பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இன்றைக்கு தைலாபுரத்தில் பாமகவுடைய நிறுவனர், அவரளவில் அவர் தான் இப்போ தலைவர், இன்றைக்கு ஒரு பிரஸ் மீட் வைத்து தன்னுடைய உள்ள குமுறல்களை எல்லாம் கொட்டி விட்டார். பழகருப்பையா இருக்கார்ல, அவர் ஒரு பதிவு போட்டாராம். இந்த பதிவை பிரிண்ட் அவுட் எடுத்து ஒருத்தரை படிக்க விட்டு பாருங்க, ஐயா அடிச்சு கோழி மிதிச்சு குஞ்சு சாகாது அப்படிங்கிற டோனில் அவர் வயதிற்கும் அனுபவத்துக்கும் அவர் இறங்கி வர முடியாது, தகப்பங்கிட்ட செருப்படி வாங்குறதுல ஒன்றும் மானக்கேடு கிடையாது, அதனால நீங்கள் தான் இறங்கி போகணும் அப்படின்னு பழகருப்பையா அன்புமணிக்கு ஒரு பதிவை போட, அதை பிரிண்ட் அவுட் எடுத்து படிக்க விட்டு, இதெல்லாம் ஏற்கனவே நீங்கள் படிச்சிருப்பீங்க, இருந்தாலும் இன்னொரு தடவை கேட்கணுங்கிறக்காக படிக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ராத்திரி ஃபுல்லாக ஒரு நோட் பேடில் ஒரு 10 பக்கத்துக்கு எழுதிட்டார்.
அது ஃபாண்டு முதல்ல சின்னதாக கொடுத்துட்டாங்க, இதை வேண்டா படிப்பேன், பெருசாக எடுத்துட்டு வாங்கடா அப்படின்னு விரட்டி விட்டு
ஏன்னா அதில் என்னென்னா சில விஷயங்கள் இன்னைக்கு என்னென்ன பேசணுங்கிற அவரே கைப்பட எழுதிட்டார். பிரிண்ட் எடுக்க கொடுத்தா கூட அப்படின்னு எச்சரிக்கையுணர்வோடு அவர் செயல்பட்டிருக்காருன்னு வைங்க.
மாற்றி கொடுத்துருவாங்க.
பல்வேறு தகவல்களை சொல்கிறார். அது ஒரு கோர்வையாக நம்ம தான் ஒரு குன்சா புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குன்னு வைங்களேன். அவர் சொல்ல விரும்புவது என்னன்னா, 6 வருடங்களுக்கு முன்பு modi பிரதமராக ஆகும்போது போனோம், டெல்லிக்கு போனோம்.
ம்
அந்த பதவியேற்பு விழாவில் கலந்துவிட்டு ஏர்போர்ட்டுக்கு வரும்போதே சொன்னார், இனிமேல் வந்து கட்சியை நான் பார்த்துக்கிறேன்னு அன்புமணி சொன்னாப்புல. ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டில் ஏறி உட்கார்ந்ததுன்னு அப்படியே கண்ணில் 2 சொட்டு தண்ணி வந்துச்சு. அது அந்த ஃப்ளைட்லேயே விழுந்துச்சு. ஃப்ளைட்டில் நான் எதுவுமே பேசிக்கல. வந்து இறங்கணுன்னா காரில் ஏறி நான் தைலாபுரத்துக்கு வந்துட்டேன். அப்போ தொடங்குனது இது. இந்த கட்சிக்காக நான் என்னென்ன பண்ணியிருக்கேன், என்னை வந்து சிம்பிளாக இனிமேல் நீங்கள் ஒதுங்கிங்க, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு அன்புமணி சொல்கிறார். இதுக்கெல்லாம் தொடக்கம் என்னன்னா, இது தப்பு நான் பண்ணது தான்.
ம்
என்னுடைய சத்தியத்தை கேன்சல் பண்ணிக்கிட்டு என் குடும்பத்திலிருந்து யாரும் அதிகாரத்தை சுவைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தான் நான் அரசியலுக்குள்ளேயே வந்தேன்.
ம் ம் ம்
ஆனால் எனக்காக கூட இது வரைக்கும் நான் அந்த சத்தியத்தை மீறாமல் இருக்கேன். ஆனால் என் மகனுக்காக அதை செய்தேன். அப்போல்லாம் GK மணி போன்றவர்கள் தான் அது வந்து அந்த ஒன்றிய அமைச்சர் பதவி, கேபினெட் அமைச்சர் பதவி கிடைக்குது அப்படிங்கும்போது முதல்ல கூட கோலோ ஏதோ கொடுத்தாங்க, அது ஹெல்த் மினிஸ்டர் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி கொடுத்தோம்.
ம்
அப்போவே நான் அதை செய்திருக்கூடாது, அது மிகப்பெரிய தப்பு. 35 வயதில் இந்த அன்புமணிக்கு பதவியை வாங்கி கொடுத்தது தான் இத்தனை பிரச்சனைக்கும் காரணம். இப்படியெல்லாம் செய்த ஆள் இன்றைக்கு வந்து என்ன எதிர்த்துக்கிறாரு, பல பொய்களை சொல்கிறார். அதுவும் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைப்பது அப்படிங்கிறது என்னுடைய முடிவு கிடையாது.
காட்சியோடு இருக்காரு அந்த பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுல.
பாஜக நம்ம ஏற்கனவே பலமுறை பேசிட்டோம். தமிழ்நாட்டுக்குள்ள நுழையும் போதே அவர்களுக்கு முதல்ல அந்த கேரம் போர்டுல பக்கத்திலேயே இருக்கும்ல, குழிக்கு பக்கத்திலேயே இருக்கும் அந்த கையில முதல்ல
ஆமாம், low hanging fruits, low hanging ஃப்ரூட்ஸாக வந்து இவர் தான் இருக்காரு.
இவங்க தான் இருந்தாங்க. வன்னிய இளைஞர்களை சாதி வெறி ஊட்டி தயார் நிலையில், இந்துத்துவ அரசியலுக்கு தயார் நிலையில் வைத்திருக்கக்கூடிய வேலையை பாமக செய்திருக்கிறது. முதல்ல அதை புடுங்கிக்கலாம் தான் பாஜக முயற்சி செய்து, அதற்கு எதிராக உடனடியாக ஒரு ரியாக்ட்லாம் பண்ணார்.
ரியாக்ட் பண்ண.
வன்னி இளைஞர்கள் நம்ம பசங்களை எல்லாம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லி மதவெறிக்கு கூட்டிட்டு போயிடுவானுங்க, எச்சரிக்கையா இருங்கன்னுலாம் பேசினார்.
ம்.
அதற்கு பிறகு எந்த இடத்தில் அவர் பாஜகவோடு காம்ப்ரமைஸ் ஆகிறார் அப்படிங்கிறத தான் இவர் இன்னைக்கு சொல்றார். இத்தனை வருடங்கள் கழித்து அன்புமணி தான் அதற்கான காரணம்.
ம்.
நான் வந்து உட்கார்ந்திருக்கேன், என்னுடைய ஒரு தொடையை வந்து அன்புமணி பிடித்து கொண்டார், இன்னொரு காலை மருமகள் பிடித்து கொண்டார், ரெண்டு பேரும் வந்து அழுகிறார்கள். அதிமுகவுடன் கூட்டணி போகலாம் என்று சொன்னால் அதை மறுத்து பாஜகவுடன் தான் கூட்டணிக்கு போக வேண்டும் அப்படின்னு
ம்.
BJP தான் கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லி அதிமுகவோட கூட்டணி போகக்கூடாது. இப்போ அதிமுகவோட கூட்டணி போயிருந்தால் நாங்கள் ஒரு 3 இடம், நாங்கள் குறைஞ்சது 3 இடம் ஜெயிச்சிருப்போம். அவங்க ஒரு 6-7 இடம் ஜெயிச்சிருப்பாங்க அதிமுக. எங்களுக்கு சின்ன கிடைச்சிருக்கும். அவங்க 6-7 இடத்துக்கு மேலே ஜெயிச்சிருப்பாங்க. ஏன்னா இது நேச்சுரல் அலையன்ஸ். அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சின்றது ஒரு இயற்கையான கூட்டணி, அந்த காலத்திலிருந்து நேச்சுரல் அலையன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் பேசி முடிச்சுட்டு கடைசியில் இந்த கால அன்புமணி பிடிச்சினார் இந்த கால் இந்த தொடைய. அந்த பக்கம் அன்புமணி மனைவி சௌமியா இந்த காலை பிடிச்சினார். ரெண்டு பேரும் அழறாங்க. எதுக்கு அழறாங்க? BJP யோட கூட்டணி போகணும். அன்புமணி வாயிலிருந்து ஒரு உதிர்ந்த முத்துக்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த உதிர்ந்த முத்துக்கள் உதிர்ந்தது. இதை நீங்கள் ஒத்துக்கலைன்னா நீங்கள் தான் எனக்கு கொள்ளி வைக்கணும்.
அவர் சொல்லாத விஷயம் என்னன்னா, அப்பதான் வந்து அன்புமணிக்கான வழக்கு உச்ச கட்டத்தை அடைந்திருந்தது.
நிலுவையில் இருக்கு.
அவர் நேரில் போய் ஆஜராகணுங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல தான் பாஜக கூட்டணி அந்த வழக்கு அப்படியே ஊத்தி மூடப்பட்டது. இது மட்டும் இல்லாமல் பாஜக மூலமாக பதவி சுகத்தை அனுபவிக்கலாம், எலெக்ஷன்ல தோத்தாலும் ராஜ்யசபால வாங்கிக்கலாம், இப்படியான கணக்குகளை போட்டு இரண்டு பேரும் என் கால்களை பிடித்து அழுதி கெஞ்சி என்னால் வந்து வேறு வழியே இல்லாமல் கட்டாயத்தின் பேரில் அதற்கு ஒத்துக்கொள்ள வேண்டிய தேவை வந்துருச்சு.
ம்.
மறுநாள் காலையில் நான் தைலாபுரம் தோட்டத்தில் இருக்கேன், வாசல்ல பாரத் மாதா கி ஜெயின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவர் யாருப்பா, என் பேர் என்ன, அண்ணாமலையா அப்படிங்கிறார். அண்ணாமலைக்கு வந்து மருத்துவர் ராமதாஸ் லெவல்ல கொடுக்கக்கூடிய மரியாதைங்கிறது இதுதான்.
இவரு போய் ஐயா உங்களை வச்சு படம் எடுக்கணுங்கய்யா அப்படிலாம் வந்து அண்ணாமலை உருட்டிக்கிட்டு இருந்தார் அப்ப.
பாகுபலி எடுக்கிறாங்க, ட்ரிபிள் ஆர் எடுக்கிறாங்க, உங்களை வச்சு ஒன்று எடுக்க மாட்டேங்கிறாங்களேன்னு இப்போ அவர் பாரத் மாதா கி ஜெய் வாசல்ல சொல்றாங்க.
ம்.
இப்படியாக விருந்தெல்லாம் தடபுடலா போச்சு. இப்படித்தான் அந்த கூட்டணி அமைஞ்சது. இதெல்லாம் என்னுடைய விருப்பத்தில் நடக்கவில்லை.
இது எல்லா ஏற்பாடும் பண்ணிடுது சௌமியா. அவர் பேர் என்னப்பா? அண்ணாமலையா? ஆமாம், அண்ணாமலையோடலாம் பேசி பேசி எல்லாம் மறுநாள் காலையில் பார்த்தா பாரத் மாதா கே ஜெயன்னு ஒரு கோஷம் அங்கே கேட்குது. அண்ணாமலை வந்துட்டார் காலையில்.
பெரிய சாப்பாடு எல்லாம் விருந்து காலையில் நடக்குது, எனக்கு தெரியாமல் நடக்குது.
அது போக மற்ற விஷயங்களை அடுத்தடுத்த சம்பவங்களையும் சொல்றார். பொய் ரொம்ப பேசுறாப்புல அன்புமணி.
ம்.
அப்ப விதை ஒன்று போட்டால் சுரை ஒன்றா முளைக்கும். இப்ப சமீபத்தில் ஒரு கூட்டம் நடத்தினார் இல்லையா, மாவட்ட செயலாளர் கூட்டம். அந்த கூட்டத்துக்கு 108 பேருக்கு மேல ஃபோன் பண்ணி, அன்புமணியே ஃபோன் பண்ணி, நீங்கள் அங்க போகாதீங்க, அந்த கூட்டத்தை ஐயா கூட்டுவதற்கான காரணம் என்னை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்குவதற்கு தான் இந்த திட்டமே போடுகிறார், நீங்கள் போகாதீர்கள் என்று இவர் பொய்யை சொன்னார்.
ம்.
அந்த பொய்யை நம்பிக்கொண்டு தான் 8 பேர் தான் வந்திருந்தாங்க, மீதி யாருமே வரல.
ம்.
இப்படி ஒரு கட்சியோட, என்னை அப்பான்னு நினைக்க வேண்டாம், ஐயான்னு நினைக்க வேண்டாம், இந்த கட்சியுடைய நிறுவனர் அல்லவா நான், என்கிட்ட இந்த விளையாட்டெல்லாம் அன்புமணி விளையாடலாமா?
ம்.
இதற்கெல்லாம் தீர்வு என்ன? ஐயா இருக்கும் வரை ஐயா பேச்சை கேட்டுட்டு பொறுப்பு கொடுக்க செயல் தலைவராக போட்டோம்னா அதுல செயல்படணும். நீங்க அதுவே கொடுக்கலினாலும் கூட ஒரு தொண்டனாக இந்த கட்சியை நான் வளர்ப்பேன்னு சொன்னேன்னா நீ புள்ள.
ம். ம்.
ஆனா மாறாக நீ என்னென்ன பண்ற?
ம்.
பொய் பேசுகிறாய், சொல் பேச்சு கேளாமை, தாய் தந்தையரை மதிக்காமை அப்படின்னு அவர் பட்டியலிடுகிறார்.
ம்.
அவங்க அம்மா ஏதோ ஒரு கருத்தை சொல்ல போக பாட்டில் ஒன்றை தூக்கி வீசிட்டாராம்.
ம்.
நல்வாய்ப்பாக வந்து அவங்க மேல படாம சுவரில் போய் பட்டுருச்சு.
ம்.
இப்படியெல்லாம் செய்யக்கூடியவர் தான் அன்புமணி.
ம்.
அவருக்கு வந்து ஒரு கட்சி நடத்துவதற்கு, ஒரு அரசியல் இயங்குவதற்கான அடிப்படை தகுதிகளே இல்லை. சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொள்கிறார்.
முகுந்தன் சமாச்சாரத்தை பேசினாங்க. எல்லாரும் பேசும்போது அம்மா ஏதோ சொன்னாங்க, ஏம்பா உன் ரெண்டாவது மகளை போட்டிருந்தா நீ சும்மா இருப்பியா, பேசாம தானே இருந்திருப்ப அந்த பொறுப்புக்கு அப்படின்னு சொன்னதான். அங்க உட்காந்து பாட்டில தூக்கி அம்மா மேல அடிச்சோம். நல்ல வேலை அவங்க மேல படல, செவத்துல பட்டது. எதுக்கு சொல்றதெல்லாம் சாம்பிள்.
பாமக என்கிற கட்சியை சங்கி அஜெண்டாவுக்கு பலி கொடுக்க பார்க்கிறாருங்கிறது தான் ராமதாஸ் சொல்லக்கூடிய செய்திகள். அதாவது தான் உருவாக்கிய கட்சி தன்னுடைய கடைசி காலத்தில் பாஜகவுடைய அடியாட்படையாக மாறுவதை அவர் விரும்பவில்லைங்கிறதான் இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இவர் வந்து தன்னுடைய முதுமையில இருக்கார். இதற்கு பிறகு இந்த கட்சியை உடைத்து அல்லது இந்த கட்சியுடைய தலைமை தான் தான்னு சொல்லி வெகு காலத்துக்கு இதை நடத்திட்டு போக முடியாதுங்கிறது அவருக்கும் தெரியும். எந்த அடிப்படையில் இந்த கட்சி, அந்த கட்சியுடைய நிர்வாகிகள் அன்புமணி வேண்டாம், அன்புமணிக்கு கூரே இல்லைனாலும் அவரை விட்டு அதற்கு இதை விட பெட்டரான ஆப்ஷனை தான் தேட முடியுமே தவிர ஒரு முதிய நபரான மருத்துவரை நம்பி எப்படி வருவார்கள் அப்படிங்கிறதும் அவருக்கு தெரியும். அதையெல்லாம் தாண்டியும் இப்படி ஒரு பிரஸ் மீட் வைத்து கட்சியுடைய வருங்கால தலைவர்னு அந்த கட்சி நம்பக்கூடிய ஒருவரை அவருடைய அரசியல் கேரியரையே முடிச்சு விடும் விதமாக பெத்த தகப்பன் சொல்றாங்க, இதுக்கு மேல என்னங்க ஆதாரம் வேணும்?
ம்.
பெத்த தாயை பாட்டில தூக்கி அடிக்கிறாப்புல, சங்கி அஜெண்டாவுக்கு செயல்படுகிறாரு, பாஜகவுடன் கூட்டணி வைக்கிறதுக்கு என் காலை பிடிச்சி கதறாரு, இவருக்கு கொள்கைன்னு ஒன்றும் கிடையாது, பொய் பேசுகிறார், இப்படி இத்தனையும் அடுக்கிட்டார்.
ம்.
இதெல்லாம் பொய்ன்னு அன்புமணியால் சொல்ல முடியுமா? தன் தகப்பன் பொய் சொல்றாப்புல அப்படின்னு அது மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி பேசிட்டு இருக்கா சொல்லக்கூடிய ஆள் தான் வைங்க.
ம். ம். ம்.
ஆனால் அதையெல்லாம் செஞ்சாலும் சொன்னது சொன்னது தானே.
அவ்வளோதான்.
பாதி பேர் ராமதாஸ் சொன்னதுதான் நம்புவாங்க.
அறைக்குள்ள நடந்தது பொதுவெளியில் வந்து எல்லாத்தையும் தெரிவிச்சிட்டாரு, முடிச்சிட்டாரு.
அப்போ ராமதாசுடைய மனநிலை என்ன? இன்னைக்கு என்ன செய்ய அவர் காத்திருக்கிறார்? எந்த அடிப்படையில் இத்தனையும் பொதுவெளியில பேசுகிறார்னா, இந்த கட்சியை நீ தான் நடத்த போறேன்னு தெரியும். அது வந்து அந்த கடிதத்திலேயே இருக்கு. எப்படி இருந்தாலும் இந்த சொத்து உங்கைக்கு தான் வரப்போகிறது. ஆனால் நீ செய்யக்கூடிய இந்த வேலையை கெடுத்து விடுவதற்கு, அதை தடுப்பதற்கு என்னால் ஆன வேலைகளை நான் பார்த்து விட்டேன். நான் செய்த தவறுகளை எல்லாம் பொதுவெளியில ஒப்புக்கொண்டு என்னுடைய கரைகளை துடைத்து விட்டு நான் ஒரு நோக்கத்துக்காக இந்த கட்சியை ஆரம்பித்தேன். என்னுடைய கடைசி காலத்தில் இதனுடைய பிழைகளை எல்லாம் வெளிப்படையா ஒத்துக்கொண்டு இதுக்கு மேல நடத்துறது உன் சாமர்த்தியம்.
ஆகவே வன்னிய சமுதாய இளைஞர்களே, பெருமக்களே, சமூக நீதி எந்த கட்சியில் இருக்குதோ அந்த கட்சியை நோக்கி நீங்கள் பயணம் செய்யுங்க அப்படின்னு ஒரு ரூட்டை காமிச்சிருக்காரு ஐயா.
ஆனா நான் உண்மையெல்லாம் சொல்லிடுவேன். அடிப்படை அதுதானே.
ம்.
இப்ப ராமதாஸ் என்கிற நபருடைய அரசியல் தொடக்கம், அது தடமாறிய இடம், எல்லாத்துக்கும் பின்னாடி இன்னைக்கு வரைக்கும் அவர் என்னதான் சாதி அரசியலே பேசினாலும் அவருடைய பேஸ் லைனா அவர் வச்சிருக்கிறது என்னன்னா, பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீடு, இந்த சாதியுடைய மக்கள் தொகைக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கும், இந்த லைன்ல தான் இந்த கட்சி இயங்கணுங்கிறத அவர் எப்பவுமே அதுல தெளிவா இருக்கார். ஆனால் ராமதாஸுக்கு இந்த பேசிக்ஸே இல்லைங்கிறதான் அவருடைய பிரச்சனை. அதிகாரம் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், பதவி கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதை பேசுவோம், அதுக்கான வழிகளை பார்ப்போம்.
ம். ம். அதுதான் அன்புமணியோடைய
வழிமுறையா இருக்கு. இந்த கட்சிக்கு ஒரு வழி இருக்கு. இந்த கட்சி ஆரம்பித்ததற்கும் நடப்பதற்கும் இது
இந்த கட்சி இவ்வளோ நாள் தப்பி பிழைப்பதற்கான நோக்கம் என்னங்கிறது வந்து ராமதாஸுக்கு தெரியும்.
ராமதாஸுக்கு தெரியுது. அதிலிருந்து இவர் விலகி வேறொரு இடத்துக்கு கொண்டு போறாருங்கிறது தான் அன்புமணி மேல இவருக்கு இருக்கக்கூடிய புகார். இன்னொன்னு வெளியே யாரும் பேசாத ஒன்று என்னன்னா, அன்புமணி தன்னுடைய மனைவி மற்றும் மகள்களை வைத்து கட்சியை நடத்த விரும்புவது பெரியவருக்கு பிடிக்கல.
ம்.
அடிப்படையிலேயே அந்த கட்சியில பல பேர் வந்து இடைமட்டத்தில் பேசக்கூடியது என்னன்னா, நம் வீட்டு பெண்களை ஓட்டு கேட்பதற்காக பொதுவெளியில் இறக்கி விடுவது அப்படிங்கிறத அந்த கட்சி அது ஒரு வலதுசாரி ஆண்மைய தன்மையுடைய அதை வந்து அணுகுறாங்க. அது சரியில்லை, தேவையில்லாத வேலை அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
பெரியவருக்கும் அது ஒரு விதத்துல சரின்னு படுறனால தான் நீ வாரிசை வைத்து தான் பண்ணணும், அல்லது அடுத்த தலைமுறைக்கு இப்ப இருந்தே டியூன் பண்ணணும்னு விரும்புனீன்னா மகள் வைத்து பேரனான இந்த பையனை வச்சு பண்ணு.
ம். முகுந்தன் வச்சு பண்ணு.
அவர் அதற்காக தான் அந்த பொறுப்பை வந்து அந்த பையனுக்கு போடுவதற்கு, அவருக்கு போடுவதற்கு திட்டமிடுகிறார். அது அன்புமணி ஏற்றுக்கொள்ளணும், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அன்புமணிக்கு உதவியாக முகுந்தன் செயல்படுகிறார்னா எனக்கு உதவிதானே இருந்துட்டு போன்னு விடலாம். அது உடனடியாக அதுக்கு மேடையிலேயே வைத்து ரியாக்ட் பண்ணுவது, அந்த பதட்டம்
ரியாக்ட் பண்ணாரு. ம். கட்சியை குடும்ப கட்சியா மாத்துறீங்களா, அப்படியா இப்படியா எல்லாம் பேசினாரு.
பேசுவதற்கான காரணம் என்னன்னா, அன்புமணியுடைய மனதில் இருப்பது தன்னுடைய மகள்கள் அங்கே வர வேண்டும்.
ம்.
இதற்கு ராமதாஸ் ஒத்துக்கொள்ளவில்லை. அவங்க வந்து பார்ட் டைமா தான் அரசியலை பார்ப்பார்கள், உனக்கு ஒரு பையன் வேணும்னா இந்த அவனும் நம்ம குடும்பத்துல தானே இருக்கான்,
ம். ம். ஓரத்தம் தானே அவனும்.
அந்த பையனை வச்சு நீ ட்ரெயின் பண்ணு, முழு நேர அரசியல்வாதியாக அவனை டியூன் பண்ணு அப்படின்னு சொல்றார். அது அவருக்கு பிடிக்கவில்லை. இது வெளியே யாரும் பேசுறதில்லை.
ம்.
இவர்கள் இவ்வளவு உடைத்து பேசினாலும் இதற்கு உள்ள இழையோடி கொண்டிருக்கிற மெயின் மேட்டர் இதுதான். இதை இவர்கள் இரண்டு தரப்புமே வந்து தொடுவதே கிடையாது.
வெளியே பேசுறது.
சௌமியாவோ அல்லது மகள்களோ அன்புமணியை கன்வின்ஸ் செய்வதெல்லாம் தேர்தல் வெற்றி, எம்பி பதவி, யோகம் இருந்தால் ஒன்றிய பாஜக ஆட்சியில் மந்திரி பதவி, இந்த ஆங்கிள் மட்டும்தான் இருக்கு. இப்படி காலமெல்லாம் பாஜக உங்களிடம் வாக்கு இருந்தாலுமே கூட கொடுத்து கொண்டே இருக்காதுங்கிற பேசிக் அடிப்படை அரசியல் வந்து அன்புமணிக்கு புரிவதில்லை. எத்தனை வருஷம் உனக்கு ஓட்டு இருக்குன்னு சொல்லி உனக்கு ராஜ்யசபா பதவியும் கேட்பதையெல்லாம் கொடுத்து கொண்டே இருப்பாங்க, அல்லது இந்த கேஸ்ல இருந்து உன்னை பாதுகாத்துட்டே இருப்பாங்க. 5 வருஷமோ 10 வருஷமோ 2 தேர்தலோ 3 தேர்தலோ வரும்போது உங்களிடம் இருக்கக்கூடிய சாதிய தீ மூட்டப்பட்ட இளைஞர்களை பாஜக முழுமையாக விழுங்கி செரிப்பதுதான் அது வந்து லாங் டேர்ம் பிளான். எந்த கட்சியுமே அப்படிதான் யோசிக்கும். உங்களை வளர்த்தி விட்டுட்டு நீங்க வாங்கக்கூடிய சீட்ல இருந்து இந்த எலெக்ஷன்ல 4 சீட்டு வாங்கினா அடுத்த எலெக்ஷன்ல 5 சீட்டு வாங்குங்கன்னு உங்களை வளர்த்தி விடுறதால அவனுக்கு என்ன பிரயோஜனம்?
ஆமாம் ஆமாம்.
நாடு முழுக்க இருக்கக்கூடிய ட்ரெண்ட் என்ன? அங்க இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகளை, சிறு சிறு கட்சிகளை பாஜக எந்த அடிப்படையில் விழுங்கி செரிக்கிறது, இதையெல்லாம் புரிந்து கொண்டதாலதான் இது மாதிரி பண்ணாத, பாஜகவிடம் முழுமையாக சரண்டர் ஆவதுன்னு போனேன்னா இன்னைக்கு தமாகங்கிற கட்சி இன்னைக்கு என்ன ஆயிருக்கு?
ம். இன்னும் அதான்
அது கட்சியே இல்லாம இருச்சு. இந்த நிலைமைக்கு நம்மளை கொண்டு போய் விட்டுருவாங்க. உனக்கு புரிய மாட்டேங்குது, நான் இன்னைக்கு இருக்க நாளைக்கு போயிருவேன்டா, இந்த வேலையை நீ செஞ்சீன்னா மொத்தமா முடிச்சு விட்டுருவானுங்க சங்கிங்கிற எச்சரிக்கையை தான் ராமதாஸ்.
முடிச்சு விட்டுருவாங்க.
அவர் இன்னைக்கும் சங்கி எதிர்ப்பு பாஜக எதிர்ப்புன்னா அவர் பேசல.
அதான்.
நாம இத்தனை வருடம் சர்வைவான ரகசியமே ஒரே இடத்தில் இருக்காமல் ஒவ்வொரு தேர்தலுக்கும் மாற்றி மாற்றி பெட்டியை வாங்குவதன் மூலமாக சர்வைவ் பண்ணிக்கிறோம்.
ம்.
நம்மளுடைய பேர வலிமையை பிரதான கட்சிகளிடம் வளர்த்துவதே வந்து மாறி மாறி ஜாகை மாற்றுவதன் மூலமாக தான் நடக்குது.
இல்லை, இன்னொன்று திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சா அவருடைய ஓட்டு அந்த பெர்சன்டேஜ் வந்து தக்க வைக்க முடியுது.
டிரான்ஸ்பர்.
பாஜக கூட போனால் குறையுது, அது கரையுது. இது திமுக கூட வந்துச்சுன்னா அது பெட்ரோலோட நெருப்பு செஞ்ச மாதிரி குபீர்னு பிடிச்சி எரியுது, 8% வரைக்கும் போகுது. ஸோ இதெல்லாம் அவர் புரிஞ்சு வச்சிருக்கனால தான் அங்கே போக வேண்டாம், அவங்க தேவையில்லாத வேலை அப்படிங்கிறத சொல்கிறாரு. அது புரிஞ்சு கொள்ளக்கூடிய அறிவோ ஆற்றலோ அன்புமணிக்கு இல்லைங்கிறதான்.
ராமதாஸுக்கு இத்தனை வருடம் இந்த கட்சி சர்வைவ் ஆகிறதுக்கான சூத்திரம் இருக்கு. இதுதான் பேசிக்.
ஆமாம்.
இந்த தலைநகரத்துல கடைசியா பொட்டியை திறந்தா இது ஒண்ணு இருக்கு, இது பொழைச்சிக்காம்பாங்களே, அது மாதிரி இதுதான் பேசிக். மாறி மாறி கூட்டணி வைப்பதன் மூலமாக தான் நம்மளால தக்க வைக்க முடியும். ஒரே இடத்தில் இருந்தால் அந்த கட்சியோட ஒரு பார்ட்டா நம்ம மாறிடுவோம், அதை செய்யாதேன்னு அவர் சொல்றார். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில இவருடைய விருப்பம் அதிமுகவும் பாஜகவும் பிரிஞ்சிருந்த காலத்துல அதிமுகவுடன் போவது என்று இருந்திருக்குது. ஆனா இன்னைக்கு அதிமுகவும் பாஜகவுமே கூட்டணி வைத்திருக்கக்கூடிய சூழல்ல ராமதாஸ் எதை விரும்புகிறார்?
ம் ம்
இப்ப ரெண்டு பேரும் ஒன்னா தானே இருக்காங்க. இப்ப கூட்டணின்னு போனா அந்த அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ளதான் போகணும்.
ஆமாம், போக முடியும்.
அப்போதும் இப்படி பாஜகவுக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவர் விடுகிறார் என்றால் இதற்கு பின்னால் ராமதாசுக்கு இருக்கக்கூடிய கணக்கு என்ன அப்படிங்கிறதான் இதுல புரியாத மர்மமாக இருக்கிறது.
ம். இல்லை, இப்போ இது இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா edapadi வந்து மனம் விரும்பி ஒன்றும் பாஜக கூட கூட்டணி வைக்கல, பல்ல கடிச்சிட்டு தான் அவர் இது பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
பல்ல கடிச்சிட்டு தான்
இப்படியான சூழலில் பாமக இப்படி ஒரு முடிவு எடுக்குது, பாஜக அல்லாத ஒரு கூட்டணி அப்படிங்கும்போது அதில் வந்து நீங்கள் தாவேக்காவையும் உள்ளே கொண்டு வந்துடலாம், அதிமுக கூட மனசுக்கு பிடித்தமான இயற்கை அவரே சொல்கிறாரு நேச்சுரல் அலைன்ஸுங்கிறார் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கூட்டணியை வந்து உருவாக்கலாம், edapadi க்கும் கொஞ்சம் குளு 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 குளுன்னு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுதான் வந்து இவருடைய நோக்கமாக இருக்குது.
நேச்சுரல் அலை
அதுக்கான ஒரு வழியை தான் இப்போ ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. ஆனால் அதுக்கு அது என்னதான் இருந்தாலும் பாஜக காட்சி எடுத்து அலைகிற அன்புமணியை எப்படி அவர் வந்து திருப்பி கொண்டு வர்றதுன்னு தெரிய முடியல. அதான்
பாலும் கிணறு அப்படின்னு
உள்ள சைக்கிள் கிடைக்குதா பாருன்னு இவர் சொல்றாரு, அவர் கேட்க மாட்டேங்கிறாரு.
இதுல அந்த முகுந்தன் இருக்கார் இல்லையா, இவர் பிரஸ் மீட் வைத்த அடுத்த அரை மணி நேரத்துல அவர் ஒரு லெட்டர் பேட் அறிக்கை ஒன்று விட்டாப்புல.
ம்
அவர் என்ன சொல்றாருன்னா, ராமதாஸ் எங்களுக்கு குலசாமி, அன்புமணி தான் எங்களுக்கு எதிர்காலம்.
ம்
இது ஏணி சின்னத்துல ஒரு குத்து, தென்னை மரத்துல ஒரு குத்துங்கிற மாதிரி. சரி என்னையா சொல்ல வரேன்னா, நான் கட்சி விட்டு போறேன், அந்த பொறுப்பு எனக்கு வேண்டாம் அப்படின்னு அவரும் சொல்லிடுறார்.
ம் என்னடா ஏன் பிரச்சனைங்கிறீங்க உங்க ரெண்டு பேத்துக்கும், அதனால் நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு நீங்கள் வந்து நாஞ்சில் நாட்டில் பிறந்திருந்தீங்கன்னா இது இந்த பிரச்சனை ஒரு சிம்பிளாக முடிஞ்சிருந்திருக்கும்,
இதுல பிரபல புரோக்கரான தமிழறிவு மணியும் உள்ள பூந்து ஏதாவது ஒரு கருத்தை சொல்லியிருந்தா அதுவும் இன்னும் சிறப்பா முடிஞ்சிருக்கும்.
இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும்.
ஆனா எனக்கு என்னன்னா, இப்படி ஒரு வெட்டுக்குத்து ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. இதுவே திமுகவில் ஏதாவது நடந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, எத்தனை வாய்கள் இது சம்பந்தமா ஆளுக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அதுதான் சரி இதுதான் சரி அவர் விட்டு கொடுக்க வேண்டும். இதுல பாருங்களேன், கட்சிகள் கிட்ட கேட்டாலே அது அவங்க குடும்ப பிரச்சனை.
ம்
குடும்ப பிரச்சனையை பிரஸ் மீட் வச்சு ஏன்டா சொல்லிட்டு இருக்கீங்க?
ம்
அதுதான் பாமக மாதிரியான ஒரு சாதி கட்சிக்கு கிடைக்கக்கூடிய பிரிவிலேஜ்.
இல்லை, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னும் இது சமூக வலைத்தளங்கள் முழுக்க என்ன எழுதுறாங்கன்னா, ராமதாஸ் இவ்வளோ மனம் நொந்து இப்படி வந்து அன்புமணியை பற்றி விமர்சனம் பண்ணி வைக்கிறாரு, கட்சியை வந்து ஒரு தவறாக வழி நடத்திட்டு போகிறாரு, எனக்கான காலம் சிறிது தான், ஆனால் அவர் வந்து கட்சியை வந்து வீணடிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதில் வந்து சொல்லிட்டு போகிறாருன்னு வச்சுக்கோங்க. இதே சூழலில் இப்படியே வந்து இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய தலைவராக கலைஞர் இருக்கிறார். திமுக சாதாரண தொண்டராக சேர்ந்து உழைத்து படிப்படியாக மேலே வந்தவர். ஒரு எம்எல்ஏ சீட்டு 84 வாங்கி அதில் வாய்ப்பிழந்து திரும்ப 89 எம்எல்ஏ ஆனவர். அதற்கு பிறகு 89ல் அவருடன் வந்து வேலை செய்து எம்எல்ஏக்களாக இருந்தவர்கள் அவருடன் வந்து 84ல் போட்டிட்டு அவங்களை பூரா வந்து 89ல் மந்திரி ஆயிடுறாங்க. அவருக்கு மந்திரி வாய்ப்பு கிடைக்கல. 96லேயும் மந்திரி வாய்ப்பு கிடைக்கல. 2006ல் தான் வந்து ஒரு அமைச்சர் வாய்ப்பே கிடைத்தது.
89லேயே அவருடன் இவங்க வேலை செஞ்சவங்களாம் மந்திரி ஆகிட்டாங்க. அது வரைக்கும் அவ்வளோ பொறுமையாக இருந்தார். அதற்கு பிறகு 2009 தான் அவருக்கு வந்து துணை முதலமைச்சர் வாய்ப்பு கிடைக்குது. அதற்கு பிறகு தான் அவர் எவ்வளவு பொறுமையாக இருந்தார். 2016 தேர்தலில் கூட அவர் வந்து நினச்சிருந்தால் அதற்கு தேர்தல் கூட்டணி முடிவுகள் பல விஷயங்கள் அவர் எடுத்து முதல்வர் வேட்பாளராக தன்னை அறிவித்து வெற்றி கூட பெற்றிருக்க முடியும். அன்றைக்கு கூட கலைஞர் இருக்கிறார், அவருடைய முடிவு தான் நான் கட்டுப்படுவேன்னு சொல்லி கலைஞர் வாயாலே வந்து எல்லா மரியாதையும் பெற்றவர் தான் வந்து திமுக தலைவராக இன்றைக்கி இருக்கார். இப்படி ஒரு எடுத்துக்காட்டு இங்கே இருக்குது. இன்னொரு பக்கம் கஷ்டப்பட்டு கட்சியை கட்டி அதை வந்து குடும்பத்தை கொண்டு வர மாட்டேங்கிற அறிவிப்போடு வந்து தொடங்கிய ராமதாஸ் அவருடைய மகன் கையில் பொறுப்பை கொடுத்துட்டு ஐயோ இப்படி தெரியாமல் கொடுத்துட்டேன்னு கதற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. இது ரெண்டையும் பொருத்தி தான் பார்க்க வேண்டியதை சமூக வலைதளங்கள் செஞ்சிட்டு இருக்கு.
ஊடகங்கள் ஒரு ரோல் எடுக்குது பார்த்தீங்களா? இது திமுகவுக்கு நடந்தால் இந்த மாதிரி இவர்கள் அமைதியாக இருப்பதில்லை.
ம்.
அது ஒரு குடும்ப பிரச்சனை, கட்சி பிரச்சனைன்னு பார்ப்பதில்லை. அதற்கான காரணம் என்னன்னா, வாரிசு அரசியல் என்பது எப்போது இவர்களுக்கு பிரச்சனையாகிறது என்றால், அந்த வாரிசு கொள்கை வாரிசாவே இருக்கும்போதுதான் அடுத்த 30 வருஷத்துக்கு அழுவணுமா அப்படின்னு பயப்படுகிறார்களே தவிர, வாரிசுகள் தடம் மாறி டெல்லியுடைய அடிமைகளாக மாறிவிட்டால் அந்த வாரிசுகள் மீது இவர்களுக்கு எந்த புகாருமே இருப்பது கிடையாது.
ஆமாம். அழுவணுமா? விமர்சனமும் இல்லை. இத்தனைக்கும் நான் என் வாரிசை கொண்டு வர மாட்டேன், என்னுடைய கால் சட்டமன்றத்தில் படாது, என்னுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய யார் வந்து சட்டமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராகவோ வரமாட்டாங்க, பதவிக்கு வரமாட்டாங்க, இதில் ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா என்னை நடு ரோட்டில் நிப்பாட்டி சவுக்கில் அடிங்கன்னு சொல்லி கட்சியை ஆரம்பித்தவர் அவர். அதை பற்றி இன்றைக்கு வரைக்கும் எந்த ஊடகமும் கேட்கறது இல்லை. இப்போ வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் இருக்கக்கூடிய சீட்டுகளுக்கும் அதுக்கும் தான் பிரச்சனை. அதுக்கு ஏதோ ஒரு டீல் போட்டுருக்காருன்னா இன்றைக்கி வந்து ஒரு பஞ்சாயத்தை கூட்டிட்டாரு.
அது இந்த சமயத்தில் நடப்பதற்கான காரணம் ராஜ்யசபா தேர்தல் தான்.
காரணம் அதே தான். ம்.
இப்பவும் கூட என்ன சொல்றாரு அன்புமணி, இதற்கெல்லாம் எந்த பதிலும் சொல்லாம அடுத்த 3 நாளுக்கு கூட்டம் நடத்தி நிர்வாகிகளை சந்திக்கிறேன் அப்படின்னு சொன்னா இதுக்கு பதிலெல்லாம் யாரும் சொல்றதே கிடையாது.
ஆமாம். ம்.
இதுல இருக்கலே கூத்து என்னன்னா, இது சம்பந்தமா தேமுதிக பொதுச் செயலாளராக இருக்காங்களா அந்த அம்மா, இப்ப அந்த அம்மாட்ட போய் பொழப்பத்தவன் கேள்வியை கேட்க அந்த அம்மா சொல்லுது, இதுக்கு தான் சின்ன பசங்களுக்கெல்லாம் பொறுப்பு கொடுக்க கூடாது,
ஆமாம். அந்தம்மா
சில்வண்டுக வெள்ளாம வீடு வந்து சேராது அப்படின்னு.
அன்புமணி என்ன வயசு தெரியுமா? அன்புமணி பேரமேத்தி எடுத்துட்டாருங்க.
இது வந்து இப்பதான் கோழி குண்டு விளையாடுற பையனை கூட்டு வந்து எலெக்ஷன்ல நிப்பாட்டி ஒரு வயசு பையன் பொக்குன்னு போயிட மாட்டானா, விட்டு கொடுக்கறது இல்லையான்னு கேட்ட இந்த அம்மா
அவர் என்ன கோலி குண்டா விளாண்டுட்டு இருக்காரு. விட்டு கொடுக்கறது இல்லையா? ஜனநாயக அமைப்பு முறையவே ஒரு மாதிரி கதிகலங்கி போயிருச்சு. சின்ன பையன் ஜெயிக்க வைக்கணுமா இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுச்சு.
அதெல்லாம் சொல்லிட்டு இன்னொன்னு சொல்லியிருக்கு, கமலஹாசனுக்கு சீட்டு கொடுப்பேன்னு சொன்னாங்க, சொன்னபடி திமுக நடந்துக்கிறாங்க, அவங்க சோத்துல உப்பு போட்டு தின்றாங்க.
சோத்துல உப்பு போட்டு
அவங்கள பார்த்து அவங்ககிட்ட ஒரு டம்ளர் வாங்கி குடிச்சிட்டாவது edappadi palanisamy கொடுத்து ஆகணும், இல்லாட்டினா நடக்கிற கோபி வாய்ஸ்லயே கேக்குது எனக்கு எல்லாம்.
ஆமா கொடுத்து ஆகணும் அப்படிங்குது.
அந்த அம்மா பேசுறதே இப்ப வந்து வானதி பிரேமலதா எல்லாம் பேசினாலே பரிதாபங்கள் கோபி வாய்ஸ்ல தான் கேக்குது.
கேக்குது.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.